உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். டெர்மினேலியா செபுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கடுக்காய். தாயினும் சிறந்ததாக கருதப்படுகின்ற ஒரு மூலிகை கடுக்காய். இந்த கடுக்காயை பொடித்து எடுத்துக்கொண்டு அதனோடு பேக்கிங் சோடா என்று சொல்லக்கூடிய நம் சமையல் அறையில் இருக்கக்கூடிய சோடா உப்பு, அதை சம அளவு சேர்த்து போதிய அளவு உப்பு சேர்த்து வைத்துக்கொண்டு அன்றாடம் காலையிலே இதன் மூலம் பல் துலக்கி வருவதனாலே பற்களிலே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்கின்ற நுண் கிருமிகளை அழித்து வெளித்தள்ளி பற்கள் ஆடுவதையும் நிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகி நொறுங்க தின்னால் 100 வயது என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்மை தின்னுகின்ற வகையிலே நொறுங்க தின்னச் செய்கின்ற ஒரு அற்புதமான பற்களை இது தரும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கடுகு நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அது ஒரு அற்புதமான வீக்கம் கரைச்சியாக விளங்குகிறது. கவுண்டர் இரிட்டன்ட் என்கின்ற வகையிலேயும் அது பயன் தருகிறது. இந்த கடுகை எடுத்து அதனோடு சிறிது பசுமையான முருங்கை பட்டை எடுத்து சேர்த்து அரைத்து விழுதாக்கி எங்கெல்லாம் வலி காணுகிறதோ, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் பொருத்துக்களிலே வலி என்று வருகின்ற பொழுது அந்த வலி கண்ட இடங்களின் மேலே பூசுவதனாலே வீக்கமும் கரைந்து போகிறது, வலியும் தணிந்து போகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, தாம்பூலம் என்பது ஒரு மரியாதைக்குரிய ஒரு முதற் பொருளாக விளங்குகிறது. இந்த தாம்பூலம் என்பதிலே வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு சேர்ந்ததாக விளங்குகிறது. இந்த தாம்பூலத்துக்கு மிக முக்கியமான ஒன்று பாக்கு. அரிக்கா கெட்டாச்சு என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. போக்க வக்கு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். கிரமுகா என்று வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. பெட்டல் நட் என்று கூட ஆங்கிலத்திலே இதை சொல்வார்கள். இந்த கமுகு என்று அழகான தமிழ் பெயரை பெற்றிருக்கின்ற பாக்கு ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையதாக விளங்குகிறது. எந்த கசிவாக இருந்தாலும் சரி, அதை வற்றச் செய்யும் வல்லமை உடையதாக திகழ்கிறது. அதிகமாக சாப்பிடுகின்ற நிலையிலே ஒரு 20 கிராம் அளவுக்கு நாம் சாப்பிடுகின்ற போது இது வயிற்று கழிச்சலை உண்டாக்கக்கூடியதாக திகழ்கிறது. வயிற்று கழிச்சல் வர வேண்டும் என்று சொல்லுகின்ற நிலையிலே 6 மாதத்துக்கு ஒரு முறை இதை பயன்படுத்துவதிலே தவறில்லை. பசுமையான கமுகு என்பது ஒரு அற்புதமான மருந்தாகி தொண்டை கட்டு, தொண்டை சளி, கோழை இவற்றையெல்லாம் வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த பாக்கை பற்பொடியாகவும் நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே பல்லுக்கு பலம் தருகிறது, ஈறுகளுக்கு நலம் தருகிறது. இந்த பாக்கு எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கொட்டை பாக்க பயன்படுத்தி குடலில் உள்ள அதிகப்படியான கழிவுகளையும் புழுக்களையும் வெளித்தள்ளி உடலுக்கு வன்மை தரக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொட்டைப்பாக்கு பொடி, சுண்டை வற்றல் பொடி, கடுக்காய் பொடி, தேன். ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நீர் விட்டு முதல்ல நாம கொட்டைப்பாக்கு பொடி ஒரு அரை தேக்கரண்டி அளவு எடுத்துக்கலாம். வெறும் இந்த கொட்டைப்பாக்கு பொடியை மட்டும் நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக்கி அதை வடிகட்டிட்டு நம்ம கம்ஸ்ல ப்ளீடிங் இருக்கும்போது, ஈர்கள்ல ரத்த கசிவு இருக்கும்போது வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா கம் ப்ளீடிங் கண்ட்ரோல் ஆகும். இந்த கொட்டைப்பாக்கு பொடியோட நம்ம இப்போ சுண்டை வற்றல் பொடி சேர்த்துக்கலாம். சுண்டை வற்றல் பொடி ஒரு அரை தேக்கரண்டி அளவு. சுண்டை வற்றல் பொடி சேர்த்து நம்ம எடுக்கும்பொழுது குடலில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா அது செயல்படும். அதே போல சுண்டை வற்றலுக்கும் புழுக்கொல்லி தன்மை இருக்கிறதுனால நம்ம அதை சேர்த்திருக்கோம். கடுக்காய் ஒரு சிறந்த மலமிளக்கின்றதுனால நம்ம கடுக்காய் பொடி சேர்க்கிறோம். கடுக்காய்க்கும் புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் தொற்றுகளை சரி செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்ம கடுக்காய் பொடி சேர்க்கிறோம். கடுக்காய் பொடி, கொட்டை பாக்கு பொடி மற்றும் சுண்டை வற்றல் பொடி இவை மூன்றும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை நம்ம 60 ml அளவுக்கு உள்ளுக்கு எடுத்துட்டு வரணும். வேணும்னா நம்ம கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். அப்படி தொடர்ந்து நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது நம்ம குடல்ல தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள் வெளியேறும். ஒரு சிலருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம இருக்கும். குடல்ல புழுக்கள் அதிகமா இருக்கிறதுனால அவர்களுக்கு டெஃபிஷியன்சிஸ் நிறைய இருக்கும், சத்து குறைபாடு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை தொடர்ந்து எடுத்துட்டு வரலாம். அதே போல இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் மற்றும் கிரான்ஸ் டிசீஸ் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரலாம். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் குடலில் உள்ள புண்களிலிருந்து வரக்கூடிய இரத்த கசிவை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். நம்ம பாக்கு பொடி மட்டும் 2-3 கிராம் மேக்சிமம் யூஸ் பண்ணலாம். பாக்குப்பொடி நம்ம அதிகமா பயன்படுத்தும் பொழுது வாந்தி குமட்டலை உண்டாக்கும். அதனால அதை அளவா பயன்படுத்தணும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிட்டு இதோட நம்ம தேன் சேர்த்துக்கலாம்.
கொட்டை பாக்கு பொடி, சுண்டை வற்றல் பொடி, கடுக்காய் பொடி மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் குடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான கழிவுகளையும் புழுக்களையும் வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, டெர்மினேலியா செபுலா என்று சொல்லக்கூடிய கடுக்காய். கடுக்காய் மிக்க துவர்ப்பு உடைய அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய தன்மையுடையதாக விளங்குகிறது. புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையது. கடுக்காயை சிறிதளவு சாப்பிடுகின்ற பொழுது வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடியதாக இது திகழ்கிறது. 2 கிராம் முதல் 3 கிராமுக்கு உள்ளாக நாம் சாப்பிடுகின்ற பொழுது வயிற்றுப்போக்கை நிறுத்துகிறது. அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது வயிற்றுப்போக்கை உண்டு பண்ணுகிறது. இருவித தன்மையை இது பெற்றிருக்கிறது. இதனோடு சோலனம் டோர்வம் என்று சொல்லக்கூடிய சுண்டைக்காய். சுண்டைக்காய் ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்றுப்புழு கொல்லியாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. உஷ்ணத்தை தரக்கூடியதாக இது விளங்கி இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக இந்த சுண்டைக்காய் விளங்குகிறது. சளியை கரைக்கக்கூடியதாகவும் நெஞ்சக சளியை கரைக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த சுண்டைக்காய் விளங்குகிறது. இதனோடு கமுகு என்கின்ற பாக்கு சேர்கின்ற பொழுது பாக்கு ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலேயும் பயன் தருகிறது. இந்த பாக்கு என்கின்ற வகையிலே இதை நீரிலே கரைத்து தெளிவாக இருத்து அதை பீச்சா குழல் கொண்டு எனிமா என்கின்ற வகையிலே பயன்படுத்துகின்ற போது பெண்களுடைய வெள்ளைப்போக்கு, கருப்பை குற்றங்கள், கருப்பை புண்கள் இவற்றை ஆற்ற வல்லதாக திகழ்கிறது. அதே நீர் கொண்டு வாய் கொப்பளிக்கின்ற பொழுது பற்களிலே இருக்கின்ற ஆட்டம் என்பது அடங்கி போகிறது. ஈறுகளுக்கும் பற்களுக்கும் உறவு உண்டாகி பற்கள் ஆரோக்கியம் அடைகிறது. அதை ஆசன வாயிலே பீச்சுகின்ற பொழுது த ஃபிஸ்டுலா என்று சொல்லக்கூடிய புண்கள், ஆசனவாய் புண்கள் அவற்றை ஆற்றுகின்ற ஒன்றாக இந்த பாக்கு விளங்குகிறது. அன்பான நேயர்களே, பாக்கு, சுண்டக்காய், கடுக்காய் இவற்றோடு தேன் சேர்த்து ஒரு பானமாக இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. ஏதேனும் கசிவுகள் இருந்தால் அதை நிறுத்தக்கூடியதாக, வெள்ளை போக்காக இருந்தாலும் சரி, குருதி போக்காக இருந்தாலும் சரி, அதை நிறுத்தும் வல்லமை உடையதாக இது திகழ்கிறது. அன்பான நேயர்களே, கடுக்காய், பாக்கு, சுண்டைக்காய் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.